மூக்காயே, என்னடி நல்லா இருக்கியா? ஆ, நான் நல்லா இருக்கேன்டி. பிறந்த நாள் வாழ்த்து செலவாடிச்சா? Thanks D, thanks D, ரொம்ப thanks D.
என்ன அத்தைக்கு இன்னைக்கு பிறந்த நாளா? நம்மளே மறந்துட்டோமே.
ஆ, ஏன் மூத்த மருமவ தானே, அவ என் மேல அம்புட்டு உசுரா இருக்கா. எனக்கு பிறந்த நாளுக்கு வருஷம் வருஷம் ஏதாச்சும் ஸ்பெஷலா கிஃப்ட் பண்ணலாட்டி அவளுக்கு தூக்கமே வராதாக்கும். நீ வேற, அவ சின்ன மருமக தானே, அவ ஒரு கஞ்சாம்பட்டி, அவ ஒன்றும் பண்ண மாட்டா.
என்ன அத்தை நம்ம மேல இவ்வளவு மரியாதை வச்சிருக்காளே, உங்களுக்கு ஏதாச்சும் நம்ம கண்டிப்பா பண்ணியே ஆகணும்.
ஆ சரி முக்காயி, சரி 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 சரியா வச்சிடுறேன். ஆ, உன் புள்ளோட்டிலாம் கேட்டேன்னு சொல்லு. ஆமாம், இன்னைக்கு ஸ்பெஷலாக தான் பண்ணுவாங்க. எனக்கு சாப்பாடு பிடிக்கும்ல, பிரியாணி பிடிக்கும் எல்லாமே. என் மருமக சொல்லவே வேணாம், பெரிய மருமக அவ்வளோ அருமையாக எல்லாமே சாப்பாடுலேருந்து ஸ்வீட்லேருந்து பண்ணிடுவா. ஆமாம், கேக்கு கூட ஆர்டர் பண்ணியிருப்பான்னு நினைக்கேன். ம் சரிடி, வந்துரு சாயங்காலமா. ஆ சரி சரி, வச்சிடுறேன்.
என்ன அத்தை இன்னைக்கு கொஞ்சம் ஓவரா நம்ம மேல மரியாதையா பேசுற மாதிரி இருக்கு. ஆனா கொஞ்சம் டவுட்டா வேற இருக்கே. சரி என்னன்னு பாப்போம்.
ஏ சீனியம்மா, இன்னைக்கு சரியான லக்குடி லக்கு. உன் மருமவ கேட்டுட்டு போயிருக்கா. இன்னைக்கு உனக்கு கேக்குல இருந்து பிரியாணில இருந்து எல்லாமே உனக்கு வரிசையா அடிக்கிடுவாங்க. பத்தாதுக்கு கிஃப்ட் வேற வாங்கி கொடுத்துருவா. ம். என்ன ஆளு மாத்தி ஆள் போனா அடிக்கிறாங்க பேசி. இப்போதையும் கட் பண்ணா முக்காயி, அதுக்குள்ள ராக்காயி போன் அடிச்சிட்டா. இன்னைக்கு நம்ம பிறந்த நாள் அதுமா நல்ல பிடிச்ச விஷயமா நடக்க போகுது. நம்ம அவள்கிட்ட போய் நல்லா பீத்தலாம். மருமக இப்போ நேரா கடைக்கு, ஸ்வீட் கடைக்கு போய் இது கேக் ஆர்டர் பண்ண போயிருப்பான்னு நினைக்கேன்.
பத்தியா பத்தியா இந்த மாமியா என்ன நாடகம் போட்டிருக்குன்னு நம்ம நினைச்சது சரியாதான் போச்சு.
வீட்டுல எங்க வச்சாலும் வச்சது வச்ச இடத்துல இருக்க மாட்டிக்கே. எங்க போச்சு? வீடு பூரா தேடியாச்சு. சரி, இந்த டேபிள் இருக்கான்னு பார்த்தாலும் டேபிளையும் காணாமே. ஏய் மருமக வந்துட்டா. சின்ன மருமகிட்ட ஒரு பிட்டை போட்டு அவட்ட எதையாச்சும் பிறந்த நாள் கிஃப்டா வாங்கிட வேண்டியதே. ஆ சொல்லு ராக்காயே. ஆமா ஆமா, பிறந்த நாள் வாழ்த்து சொல்லவா அடிச்சா? சரி சரி சரி. ஆ சின்ன மருமவளா, சின்ன மருமவளா சொல்லவே வேணாம். அவ எனக்கு சொல்லாமே எல்லாமே செய்வா. எல்லாம் அவளுக்கு தெரியுமாக்கும். என் பிறந்த நாள் தெரியாம இருப்பா? இந்நேரம் எனக்கு என்னென்ன சர்ப்ரைஸ் கிஃப்ட் வச்சிருக்கான்னு உனக்கு தெரியுமா ராக்காயே? சின்ன மருமக மாதிரி யாரும் கிடையாது. இந்த பெரிய மருமக இருக்காளே மிச்சப்படுத்தவ, ஒன்றும் செய்ய மாட்டா, வீட்டு வேலை பார்க்க மாட்டா, எதுவும் பார்க்க மாட்டா. என் பெரிய மருமக ரொம்ப மோசம். சின்ன மருமகனா வீட்டுக்கு அம்சமான மருமக. வீட்டுக்கு என்னென்ன தேவை, மாமியாருக்கு என்னென்ன தேவை எல்லாம் பார்த்து பார்த்து செய்வா.
பத்தியா பத்தியா மாமியா கிழவிக்கு குசும்ப. நம்ம நிற்கும் போது பெரிய மருமக போல உண்டான்றது, நம்ம கிட்ட கிளம்பினோடனே சின்ன மருமகளை பத்தி பெருமையா பேசுது. அப்புறம் ரெண்டு பேர்த்தையும் நாடகம் படுது. ஒருத்தர் தேசம் உண்மையா இருக்கா? இரு பாத்துக்கிறேன்.
என்ன இன்னைக்கு மாமியா நம்மளை பத்தி இவ்வளவு உயர்வா பேசுது? அதுவும் பெரிய மருமகளை தாழ்த்தி நம்மளை ஒசத்தியும் பேசுதே. சரி, அதுக்காகவாது நல்ல பேர் வாங்குறதுக்கு என்ன மாதிரி பெரிய மருமக கண்ணுக்கு முன்னாடி செய்யணுமாக்கும் நம்ம. ஆ சரிடா கை, ரொம்ப சந்தோஷம் சந்தோஷம். அம்மா சின்ன மருமக இன்னைக்கு தடபடலாம் சாப்பாடு எல்லாமே ரெடி பண்ணிருப்பா. ஆமா, இன்னைக்கு நல்ல ஒரு ஃபுல் மீல்ஸ் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சரி சரி, நீனும் வந்துடுறீ. ஆ சரி, வைக்கிறேன்டியே.
ஹாப்பி பர்த்டே அத்தை. Aunty, happy birthday aunty. தேங்க்யூமா.
ஏய் காவியா, காவியா இங்க ஒரு நிமிஷம் வாயேன்.
இத்தே ஒரு நிமிஷம் இருங்க தீ, நெட்டவள்ளி அக்கா கூப்பிட்றாங்க, என்னன்னு கேட்டு வந்துடுறேன். ஐயா, ரெண்டு ஒண்ணு சேரக்கூடாதே, சேர்ந்தா குடிய கெடுத்துருமே. போச்சு போச்சு, நம்ம பேசுனதை ஒருவேளை பெரிய மருமக கேட்டிருப்பாளோ? அவளை பெருமையா பேசிட்டு அதுக்கப்புறமா தாழ்த்தி பேசினத போச்சு, குடிய கெடுக்க போறா. இன்னைக்கு என் பிறந்த நாளுக்கு நல்லபடியா கொண்டாட விட மாட்டாளே. கூப்பிட்டா காவியா நோவியான்ட்டு. அக்கா என்னாச்சுக்கா, எதுக்கக்கா கூப்பிட்டீங்க?
ஏய் காவியா, நம்ம மாமியா நம்மள நல்லா ஏமாத்துது.
என்னாச்சுக்கா சொல்றியே, ஏன் மாமியா நம்மளை போய் ஏமாத்த போகுது?
ஏய் மஞ்சள் கலர் மண்டை காவியா, நீ என்ன இன்னும் புரியாம கிடக்க? மாமியா நம்மள நல்லா ஏமாத்துதாக்கும். நானு வீட்டுல வேலை பார்த்துட்டு இருக்கும்போது, ரூமை கூட்டிட்டு இருக்கும்போது என்னைய பெரிய நல்ல மாதிரி என்னைய பேசிட்டு உன்னைய ரொம்ப கேடு கட்ட மாதிரி பேசிச்சு. அப்புறமா சரி என்ன ஒன்றும் சரியில்லைன்னு ஒளிஞ்சு நின்று பாக்குறேன். உன்னைட்ட என்னைய குறைச்சு பேசிட்டு உன்னைய நல்லவன்னு சொல்லுது. ஆக மொத்தத்துல ரெண்டு பேருமே அதுக்கு பிடிக்கல போல நடிக்குது. எனக்கு இன்னைக்கு பிறந்த நாளுக்கு ஏதாவது செய்யணும்னு.
ஓ அப்படியாக்கா, எனக்கு ஒன்றும் லைட்டா டவுட் வந்துச்சுக்கா. என்னடா அது மாமியா நம்மள புகழ்ந்து பேசுது அப்படின்னு. சரி நான் கூட கொஞ்சம் புத்தி வந்துச்சாக்குன்னு நினச்சி பெருமைப்பட்டேக்கா. இதுல இவ்வளோ விஷயம் இருக்கா?
ஆமாமா, இதுல இவ்வளவு விஷயம் தான் இருக்கு. இப்ப இந்த மாமியாவை ஒரு வழி பண்ணணும். நம்ம ரெண்டு பேரும் எப்படி டபுள் கேம் ஆடி ஏமாத்துச்சு, அது மாதிரி அதை கேம் ஆண்டு நம்ம வந்து ஏமாத்துவோம், சரியா?
சரிக்கா, என்ன சொல்லி ஏமாத்துறது?
ஏய் காவியா வா, நம்ம மாமியார் கிட்ட போவோம். நான் என்ன சொல்றேனோ அதெல்லாம் நீ சொல்லு, சரியா?
சரிங்கக்கா. என்ன சின்ன மருமகளும் பெரிய மருமகளும் சேர்ந்து வந்திருக்காளே, இது சதி திட்டம் போட்டிருப்பாளுகளோ? போட்டிருக்க மாட்டாளே. அதே நம்ம நல்லா தானே தனித்தனியா நடிச்சோம்.
மாமியாரே, என்ன காலையிலேயே கணக்குல கை வச்சுட்டு வந்திருக்கீங்க?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை மருமகளா, சும்மா.
அப்படியா தே, சும்மாவா? சரிங்க தே, உங்க பீரோ சாவி கொஞ்சம் கொடுங்களேன்.
ஆமா தே, உங்க பீரோ சாவி கொஞ்சம் கொடுங்க. எதுக்கு மருமகளே?
எதுக்கிட்ட வேற எதுக்கு? உங்களுக்கு கிஃப்ட் வாங்குறதுக்கு தான் பிறந்த நாளுக்கு.
ஆமாத்த, நானும் நெட்டவள்ளி அக்காவும் சேர்ந்து உங்களுக்கு கிஃப்ட் வாங்கி தரோம். கிஃப்ட் வாங்கி கொடுக்க போறீங்களா? ஆமா, அதுக்கு எதுக்கு என் பீரோ சாவி?
வேற எதுக்கு தே, உங்க பீரோல இருக்க காசெல்லாம் எடுத்துட்டு போய் வாங்குறதுக்கு தான்.
ஆமா தே, கொடுங்க கொடுங்க. நான் அது ஏன் பிறந்த நாளைக்கு ஏன் பீரோல இருக்க காசு எடுத்து எனக்கே கிஃப்ட் வாங்கி கொடுக்குறீங்களா?
ஆமா தே, உங்க பிறந்த நாளுக்கு உங்க பீரோல உங்க காசு எடுத்து தான் வாங்கி கொடுக்கணும். நீங்க நல்ல மனசோட மருமக ரெண்டு பேர்த்தையும் பழகிருந்தீங்கன்னா நாங்க எங்கிட்டாவது கடைப்பட்டாவது உங்களுக்கு நல்லா கிஃப்ட் வாங்கி நல்லா செலிப்ரேட் பண்ணிப்போம். நீங்க தான் மருமக, பெரிய மருமகன் வந்தா ஒரு நடிப்பும், சின்ன மருமகன் வந்தா ஒரு நடிப்பும் நடிக்கிறீங்களே, அது எப்படி சாத்தியப்படும்?
ஆமா தே, உங்களோட பிளான் எல்லாம் தெரிஞ்சு போச்சு எங்களுக்கு. என்னது தெரிஞ்சிருச்சா? அப்ப என்னோட கிஃப்ட் எல்லாம் போச்சா? தாத்தா கிட்ட உட்காந்து பீத்துனதெல்லாம் போச்சா? பிறந்த நாள் அதுமா இப்படி உட்காந்துருக்கேனே.
வருஷம் வருஷம் பிறந்த நாள் வந்துக்கிட்டு தான் இருக்கும். ஒரு ஒரு வருஷத்துக்கும் ஒரு ஒரு நல்லது செய்யணும், ஒன்று ஒன்று திருந்தணும். அதை விட்டுவிட்டு இப்படி கெட்டது நினைச்சீங்கன்னா கடவுள் இப்படி தான் தண்டனை கொடுப்பார்.
ஆமா, இவ சொல்ற மாதிரி நம்மளும் கொஞ்சம் நல்லவளா இருந்திருக்கலாமோ. வாடா போச்சே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம்.
பிடிச்சிருந்துச்சுன்னா எப்பவும் சொல்ற மாதிரி தான் உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க.
அப்படியே நம்ம Jigarthanda Cartoon சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
அப்பதான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோக்கும் நோட்டிஃபிகேஷன்ல வரும் ஃப்ரெண்ட்ஸ்.
உங்களால தான் நாங்கள் வளர்ந்துட்டு வரோம் ஃப்ரெண்ட்ஸ்.
அதை நாங்கள் என்னைக்குமே மறக்க மாட்டோம். நீங்க எப்பவுமே உங்களோட ஆதரவை கொடுத்துட்டு வாங்க.
Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.
மீண்டும் ஒரு வீடியோல வந்து சந்திக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். Bye bye.